மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 திருக்குறள் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். விடை குற்றமற்ற ஆட்சி. ரெண்டாவது, சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். விடை அவையின். மூணாவது, கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கண் பிளஸ் ஓடாது. நாலாவது, கசடற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கசடு கூட்டல் அற. அஞ்சாவது, என்று கூட்டல் ஆய்ந்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். விடை என்றாய்ந்து. குருவினா ஒன்னாவது கொஷின், நன்மையை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது? விடை பக்கம் எண் 88. 88வது பக்கத்தில் பாடலின் பொருள் செகண்டில் இச்செயலை அதில் இருந்து ஒப்படைக்க வேண்டும் வரைக்கும் குருவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? விடை பக்கம் எண் 88. 88வது பக்கத்தில் மூணாவது பாடலின் பொருள் எதையும் நன்கு ஆராய்ந்து அதிலிருந்து ஆட்சியாகும் வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஷின், அரசன் தண்டிக்கும் முறை யாது? விடை பக்கம் எண் 88. 88வது பக்கத்தில் அஞ்சாவது பாடலின் பொருள் ஒருவர் செய்த குற்றத்தை அதிலிருந்து கடமையாகும் வரைக்கும் குருவினா மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஷின், சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன? விடை பக்கம் எண் 89. 89வது பக்கத்தில் ஏழாவது பாடலின் பொருள் இருக்கும். அதில் கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் அதிலிருந்து இயல்பாகும் வரைக்கும் நாலாவது குருவினாக்குண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஷின், சொற்பொருள் பின்வரும் நிலையணியை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. விடை பக்கம் எண் 89. 89வது பக்கத்தில் சொற்பொருள் பின்வரும் நிலையணி அதில் ஒரு செய்யுளில் அதிலிருந்து ஆரம்பித்து ஆகும் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது குருவினா அஞ்சாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்து பின்வரும் நிகழ்வுக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுக்க. இதுக்குண்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். இதை மார்க் பண்ணி. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.